உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துகள். விவசாயிகள் கொண்டாடும் பண்டிகை பொங்கல் பண்டிகையாகும். பொங்கல் பண்டிகை எல்லா தமிழர்களும் கொண்டாடும் பண்டிகையாகும். பொங்கல் பண்டிகை தமிழர்களின் கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம் ஆகியவைகளை வெளிப்படுத்தும் பண்டிகையாகும். இந்த பண்டிகை கிராமங்களில் மட்டுமே கொண்டாடப்படும் பண்டிகையாகும். விவசாயிகள் விதைகளை விதைத்து அவைகள் முளைத்து வளர்ந்ததும் அறுவடை செய்து தை மாதம் முதல் தேதியிலே பண்டிகை கொண்டாடுவார்கள். விவசாயியின் குடும்பத்திலுள்ள அனைவரும் அதிகாலையில் குளித்து புத்தாடைகள் அணிவார்கள். புது அடுப்பு வாங்கி அடுப்பில் விறகு வைத்து பற்ற வைப்பார்கள். பின்பு அடுப்பின் மேல் புதிய மண்பானையை வைத்து அதற்குள்ளே தண்ணீர் ஊற்றி, தண்ணீர் சூடானதும் பச்சரிசி, வெல்லம், முந்திரி என்பன போன்றவைகளை போட்டு கொதிக்க விடுவார்கள். பானையில் பொங்கி வருகிற போது எல்லாரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவார்கள். பின்பு வீட்டு வாசலின் தரையில் இலையை போட்டு அதிலே இனிப்பு பொங்கல், தேங்காய், வாழைப்பழம், கரும்பு, மஞ்சள் செடி ஆகியவைகளை வைத்து சூரியனுக்கு படைப்பார்கள். உறவினர்களுக்கும் பொங்கல் கொடுப்பார்கள். விவசாயிகள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் அவர்கள் தேவனுக்கு மாத்திரம் ஸ்தோத்திரம் செலுத்தி பண்டிகையை கொண்டாடுவார்கள். பொங்கல் பண்டிகை எல்லாருக்குமான ஒரு பொதுவான பண்டிகை ஆகும். பட்டணத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலானவர்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதில்லை. உலகில் சிறந்த தொழில் என்றால் அது விவசாயம்தான். பொங்கல் பண்டிகை மதசார்பற்றது. Like, share, subscribe.